தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டில் நடிகர் விஜயை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜயை வெளிநாட்டில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பு காட்டி வருகிறார். பாஜக அல்லாத அதிமுகவுடன் கூட்டணிக்கு தயார், ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் தான் தான் என்று தெரிவித்துள்ளார். அதற்கு அதிமுக சம்மதிக்கவில்லை. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளார். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரோ திரும்ப திரும்ப தாங்கள் தி திமுகவுடன் தான் கூட்டணி என்று தெரிவித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களை வெளிநாட்டில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி பொதுவாக மாதத்தில் இருபது நாட்கள் வெளிநாடுகளில் தான் இருப்பார். மாதத்தில் இருபது நாட்கள் வெளிநாடுகளில் தான் இருப்பார். தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் ராகுல் காந்தி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐரோப்பிய நாடு ஒன்றில் நடிகர் விஜயை சந்தித்து ராகுல் காந்தி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. ராகுல் காந்தி நடிகர் விஜய் அவர்களை கூட்டணி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக ஐரோப்பிய நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டில் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றால் காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் தான் கூட்டணி என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பிரியங்கா காந்தி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் புதுச்சேரி, கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கலாம் என்று அவர் கணக்கு போட்டுள்ளார். தற்பொழுது வெளிநாட்டில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்த ராகுல் காந்தி திட்டமிட்டுள்ளார். இதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.